அன்பு சொந்தங்களே வணக்கம். இந்த ட்ரெயினில் கடலை மிட்டாய் வித்துட்ருக்காரு. நல்லா அருமையாக பாடுறாரு. இவரை நீங்கள் நேரில் எப்போயாவது ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச வாய்ப்புகளை இவருக்கு ஏற்படுத்தி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை இவருக்கு பண்ணுமாறு உங்களை ரொம்ப பணிவன்போட தாழ்மையோட மன்றாடி தயவுசெய்து கேட்டுக்கிறேன். இவர் நல்லா அருமையாக பாடுறாரு. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகளை இவருக்கு தயவுசெய்து பண்ணுங்கள். Thank you.
எனதருமை சகோதர சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, அருமை அருமை உடன்பிறப்புகளே, எங்களை போன்ற இசைக்கலைஞர்களுடைய நிலை இங்கே கவலைக்கிடமான நிலையாகத்தான் இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். ஓடக்கர ஓரத்துல உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஓடக்கர ஓடக்கர ஓரத்துல உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.